சாரீஸ் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் காட்டன் சாரீஸ் ஒரிஜினலுங்க. சரவணா சில்க்ஸில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்க்க போகிறது டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா pure cotton sarees, 100% pure cotton. பாருங்க designs, pure cotton sarees with ப்ளவுஸோடு இருக்குது. ரன்னிங் ப்ளவுஸ் எல்லாமே. ஸ்மால் செக் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. ஒர்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீட்டாக பர்ஃபெக்ஷனாக. அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். சின்ன சின்ன செக்குலாம் போகிறது எல்லாம் ஒர்க் அதிகம், ஹேண்ட்மேட் ஒர்க்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதையும் பண்ணியிருக்காங்க. பாடி ஃபுல்லாக டிசைன்ஸு. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1310 ரூபா ஆகுது. நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு கலர் பார்க்கலாங்களா? அதுலேயே பாருங்க, சின்ன கலர் பெரிய கலர் பார்டர், பக்கா ஹேண்ட்லூம் சாரீஸு நல்லாயிருக்கும். Original Kanchipuram cotton sarees, Kanchipuram cotton sarees. Colour பாருங்க, அழகாக இருக்குது. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. இருக்கா இல்லை கேளுங்க, இருக்குது சொன்னால் ஓகே, நீங்கள் பேமெண்ட் பண்ணிடலாம். இந்த சாரியோட அமௌண்ட்டு 1310 ரூபா ஆகுது. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க, அட்ரஸ் அனுப்புங்க, பேமெண்ட் பண்ணிவிடுங்க. கொரியரில் உடனே உங்களுக்கு ஆஃப் அன் ஹவரில் ஸ்லிப்பெல்லாம் போட்டு வாட்ஸ்அப்பில் என்னென்ன பிக்கெல்லாம் இந்த சாரியை வச்சு உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விடுவோம். கன்ஃபார்மாக வந்து சேர்ந்துடும். ஓகேங்களா? கலரில் எதுவும் மாறாது, இது சேம் கலர் எதுவும் மாறாது. நம்ம கரெக்டாக தான் கலர்லாம் போடணும். பயப்பட தேவை, குவாலிட்டியாக நல்லாயிருக்கும். 100% குவாலிட்டி ஃபீல் பண்ண பயப்பட தேவை. எடுத்தவங்க வீடியோவில் சொல்லுங்கள் நல்லாயிருக்கும் நல்லா இல்லை. நம்ம ரெகுலர் கஸ்டமர் நிறைய பேர் இருக்கீங்க. ஒரு ஃபீட்பேக் கொடுத்தீங்கன்னா புதுசாக இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் மனசு ஓகே சொல்கிற மாதிரி எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன், எதிர்பார்க்குறேன். கலர் ஃபஸ்ட் கிளாஸ் கலர், புது கலர். இந்த கான்ட்ராஸ்ட் அழகாக அமைதியாக இருக்குது, செம்மையாக ரிச்சாக இருக்கும் கலர்ஸ். அதில் பீகாக் டிசைன் போட்டு ருத்ராட்ச கம்பல் டிசைன் மாதிரி அழகாக பண்ணியிருக்காங்க. டிசைன் சூப்பராக ட்ரெடிஷ்னல் டிசைன்ஸ் வித் ப்ளவுஸோடு இருக்குது. சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உள்ளே போட்டிருக்கேன். வித் ப்ளவுஸு ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1310 ரூபா ஆகுது மேடம்.
அடுத்த செட்டு பார்க்கலாங்க. அடுத்த டிசைனில் ட்ரெடிஷ்னல் டிசைன், யாழை டிசைன்ஸ்லாம் போட்டு மயில் டிசைன்லாம் அழகாக வச்சுருக்காங்க, போட்டிருக்காங்க. ரெண்டு பக்கம் காஞ்சிபுரம் சாரீஸ் பாருங்க, தெரியுதுங்களா? First class colour, body ஃபுல்லாக அங்கங்கே போட்டால் முந்தானி டிசைன்ஸு வித் ப்ளவுஸ் இருக்குது. வித் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ரன்னிங்லேயே கொடுத்துருக்காங்க. வேணும்னா கட் பண்ணிக்கலாம், வேணா விட்டுடலாம். ஓகேங்களா? இந்த பாருங்க, முந்தானியும் முடிச்சு போட்டுருக்குது. பக்கா ஹேண்ட்லூம் சாரீஸ் சூப்பராக இருக்கும். Material first quality material, hand washable. ஓகேங்களா? ட்ரை கிளீன்லாம் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1450 ரூபா ஆகுது மேடம். காப்பர் ஜரிகை தான் இது, பிளாஸ்டிக் ஜரிகைலாம் கிடையாது. அயன் பண்ணும்போது சுருட்டிக்கெலாம் கிடையாது. சுருட்டே சுருட்டாத சாரீஸ் அப்படியே இருக்கும். எல்லா ஜரிகையுமே நல்ல ஜரிகைங்க. ஸ்கின் அலர்ஜிலாம் எதுவும் ஆகாது. குவாலிட்டியான ஜரிகை போட்டிருக்கோம். பக்காவாக இருக்கும் சாரீஸ்லாம். ஓகேங்களா? ரெட் கலர் பாருங்க, யாழி டிசைன் மயில் டிசைன்ல தெரிஞ்சு பாருங்க. அதில் டபுள் சைடு பார்டர் இதுவும். இந்த கலர் ப்ளவுஸ் உள்ளே இருக்கு பாருங்க, ரன்னிங்கில் இருக்குது. வேணா கட் பண்ணிக்கலாம், வேணா விட்டுடலாம். இது முடிச்சு போட்டுக்கிறோம் முந்தானி. பாடி கலர். இந்த சாரியோட ப்ரைஸ் 1450 ரூபா ஆகுது மேடம். நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் சரவணா சில்க் சாரீஸ்னு போட்டுருங்க. கூகுளில் போய் நீங்கள் டைப் பண்ணாலே நம்ம கடை பேர் காமிக்கும், சரவணா சில்க் சாரீஸ்னு பாண்டிச்சேரி. சரிங்களா? இந்த கலர் பார்க்குறீங்களா? இது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கோல்டன் பிங்க் மாதிரி, அதில் லாவெண்டர் கலர், நல்ல combination, first class combination, first class combination. Video like கொடுங்க, பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுங்களுக்கு சொல்லுங்கள். ஷேர் பண்ணிங்கன்னா நிறைய பேர் பார்ப்பாங்க. அப்போ வீடியோ கமெண்ட்ஸ் வரும், நிறைய சேல் ஆகும். எனக்கு உங்களுக்கு புதுசு புதுசாக டிசைன்ஸ் வெரைட்டிஸ் கொடுக்க முடியும். ஓகேங்களா? கலர்ஸ் பாருங்கள், super colour, first class colour.
முந்தானி கலரு, பாடி கலருங்க. வித் பிளவுஸோடு இருக்குது சாரீஸ் எல்லாமே. 1450 ரூபா வரும் இந்த ப்ரைஸ், இந்த சாரியோட ப்ரைஸு. ஓகே, ஒவ்வொரு கலராக பார்த்துக்கோங்க, ஒரு தடவை வைக்கிறேன். நல்லா ஒரிஜினல் பியூர் காட்டன் சாரீஸுங்க. ஓகே, பாய்.